தடை செய்யப்பட்டது. ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் எந்த ஒரு காரணத்தை கூறியும் சரி, இந்த மார்க்கத்தில் நீ எந்த ஒரு காரணத்தை கூறியும் சரி, எந்த ஒரு காரணம், அது மார்க்கம் என்ற காரணமாக இருந்தாலும் சரி, மார்க்கம் அல்லாத உலக காரணங்களாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு காரணத்தை கூறியும் ஒரு அந்நிய பெண்ணிடத்திலே திருமண உறவு இல்லாமல் ஒரு ஆண் பேசுவது இந்த மார்க்கத்திலே தடை செய்யப்பட்ட ஹராம். ஹராம் அது நரகத்திலே சேர்க்கக்கூடிய காரியம் அது. இன்னைக்கு இந்த முஸ்லிம்கள் காபிர்களோட கலந்து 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 காபிர்களை தங்களுடைய வாழ்வின் முன் உதாரணமாக ஆக்கி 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 அவர்கள் பேச்சிலே கலாச்சாரம் மாறிவிட்டது, அவர்கள் ஆடையிலே கலாச்சாரங்கள் மாறிவிட்டது, அவர்கள் குணங்களிலே கலாச்சாரம் மாறிவிட்டது. ஒரு பெண் அவள் அவளை நான் பார்த்ததில்லை என் சமுதாயத்திலே.
அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதுவும் இந்த உம்மத்தில் ஏற்படும் என்று சொன்னார்கள்.
லா அரஹுமா, அவர்கள் அந்த இரண்டு கூட்டத்தார்களையும் நான் பார்த்ததில்லை.
பெண்களுக்காக
என் சமுதாயத்திலே வருவார்கள் அவர்கள். யார் அவர்கள் தெரியுமா? காசியாத்துன் ஆரியாத் மாலியாத்துன் முமீலாத். ஆடை அணிந்திருப்பாள், ஆனால் நிர்வாணமாக இருப்பாள். அவளும் பிறர் பக்கம் சாய்வாள், பிறரையும் அவள் பக்கம் சாய்ப்பாள். இவள் நரகத்தை இவள் இவள் நரகத்தை சேர்ந்தவள். ஏன்? இவள் சொர்க்கத்தின் நறுமணத்தை கூட நுகர முடியாது. யா அல்லாஹ், என்ன என்ன ஆகுவார்கள் இவர்கள் மறுமையிலே? அல்லாஹ்வின் இரக்கம் காட்டப்படவில்லை என்றால் இந்த பெண்கள் எங்கே சேருவார்கள்? இன்னைக்கு பார்க்கிறோம் முஸ்லிம் பெண்களுடைய ஹிஜாபிலே நடக்கக்கூடிய குறையை. அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை தூர எறிந்துவிட்டு பள்ளிக்கூடங்களிலே ஹிஜாபை பேணாமல் இருக்கக்கூடிய பெண்களை, கல்லூரிகளிலே ஹிஜாபை அணியாமல் ஆண்களோடு கலக்கக்கூடிய பெண்களை, அப்படியே ஹிஜாப் அணிந்தாலும் இஸ்லாம முறையில் இல்லாமல் அழகோடு ஆலங்கனத்தோடு அழகோடு அலங்காரத்தோடு அவளும் பிறர் பக்கம் சாயும்படியாக, பிறருடைய பார்வையும் அந்த பெண்ணின் பக்கம் சாய்க்கும்படியாக ஆடைகளை அணிந்து வருபவர்களை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சர்டிபிகேட் கொடுத்தாங்க. அந்த பெண்களுக்கெல்லாம் நீங்க எழுதி கொடுத்துருங்க, நீங்க நரகவாதிகள், நாளை மறுமையிலே நரகத்தின் வாசனையை கூட உங்களால் நுகர முடியாது என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லியிருக்கிறார். தன் மனைவிக்கு ஒருவன் அனுமதிக்கிறான், தன் பிள்ளைகளுக்கு ஒருவன் அனுமதிக்கிறான், தன் சகோதரனுக்கு இந்த ஆடையை ஒருவன் அனுமதிக்கிறான். சுப்ஹானல்லாஹ், அவங்களாவது நரகத்தில போக மாட்டாங்க. இதை அனுமதிச்சவன் என்ன ஆவான் தெரியுமா? அல்லாஹ் நாளை மறுமையிலே அவனோடு பேச மாட்டான், அவனை பார்க்க மாட்டான், அவனை சுத்தப்படுத்த மாட்டான். யார் அவன்? தன் உம்மத்தவர்கள், தன்னுடைய குடும்பத்தார்கள் பாவத்திலே மானக்கேடான விஷயத்திலே இருக்கும் பொழுது அதை பார்த்து தடுக்காமல் இருந்தவன்.
முஹம்மது நபியின் உம்மத்திலே நடக்கக்கூடிய காரியங்கள். சுப்ஹானல்லாஹி ரப்பில் ஆலமீன். யோசித்து பாருங்கள் கண்ணியத்துக்குரியவர்களே. ஐனல் ஈமான், ஐன உம்மத்து முஹம்மத். எங்கே சென்று கொண்டிருக்கிறது இந்த உம்மா? எங்கே சென்று கொண்டிருக்கிறது இந்த உம்மா? இதை தடுப்பதற்கு கூட்டம் எங்கே? இதை தடுப்பதற்கு நன்மையை ஏவி தீமையை தடுத்து அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு இந்த சமுதாயத்தை கொண்டு வதற்கு கொண்டு வருவதற்கு ஒரு வாலிப கூட்டம் எங்கே? இல்லையே கண்ணியத்துக்குரியவர்களே. அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை கொண்டு போய் சேர்ப்பதற்கு சிரமமாக இருக்கக்கூடிய இந்த காலத்திலே நன்மையை ஏவி தீமையை தடுக்கக்கூடிய சமுதாயத்தை உருவாக்க வேண்டும் என்றால் எவ்வளவு போராட்டத்தை செய்ய வேண்டியிருக்கிறது. அப்படி ஒரு சமுதாயம் உருவாகாத வரை இந்த பாவங்கள், குற்றங்கள், நபி கூறிய முன்னறிவிப்புகளை இந்த சமுதாயத்திலிருந்து தூய்மைப்படுத்த கூடக்கூடிய நன்மையை ஏவி தீமையை தடுக்கக்கூடிய கூட்டம் வராத வரை அல்லாஹ்வுடைய லஅனத் அந்த சமுதாயத்தில் இருக்கும். அல்லாஹ் பாதுகாப்பானா. தாவூதின் நாவால் சபிக்கப்பட்டார்கள், ஈசாவின் நாவால் சபிக்கப்பட்டார்கள். ஏன் தெரியுமா? ஏன் தெரியுமா அந்த சமூகம் சபிக்கப்பட்டது? கானூ லா யதனாஹவுன அன் முன்கர். அவர்கள் தீமையை தடுக்கவில்லை. அந்த சமுதாயம் செய்த பாவங்களை இவர்கள் தடுக்கவில்லை. சுப்ஹானல்லாஹி ரப்பில் ஆலமீன்.